அந்த என்னுடைய டெம்போ டிராவல் இருக்கும்போது நான் அழுதது என்னை சுத்தி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த உள்ளங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சியில உட்கார்ந்து அன்னைக்கு என் மக்கள் எல்லாரும் சிரிப்பாங்க, அழுகையை நிறுத்துவாங்க, வறுமை இல்லாங்க வாழுவாங்க என்னுடைய மக்கள். வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன், சமசீர் கல்வியை வைத்து கொடுப்பேன். அந்த எண்ணத்துல தான் இருக்கேன். வாங்கணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கே வாங்கிட்டு ஏதோ ஒரு கட்சிக்கு கையை கட்டிக்கிட்டு பின்னாடி போய்கிட்டே இருந்திருப்பேன். இன்னைக்கு கூட இளைஞரணி வெள்ளி சிம்மாசனம் தரம் உட்காருங்க. நாங்க எதுக்கு, எனக்கு தேவையில்லை, நான் அந்த சிம்மாசனத்துல உட்கார வைங்க, அப்புறம் இந்த சிம்மாசனத்துல வந்து உட்கார்றேன். இதை கேட்டா இவருக்கு ஆசை ஆணவம் பாரு. ஆசை இல்லை, ஆணவம் இல்லை. ஒரு இடத்தை அடையணும்னால் அது குறிக்கோள் இருக்கணும். கட்சி ஆரம்பிச்சு என்ன காசி ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வர்றதுக்கா இருக்கிறோம்? ஆட்சி பிடிக்கிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிக்கிறது. அது புரியாம இவருக்கு உடனே ஆசை வந்துருச்சு, ஆசை வந்துருச்சு. ஏன் ஆசைப்படக்கூடாது? ஏன் ஆசைப்படக்கூடாது? பத்தாவது அதாவது பிளஸ் டூ படிக்கிறவங்க ஆசைப்படலையா? இன்ஜினியருக்கு போகணும்னு ஆசைப்படலையா? ஆக ஆசைப்பட்டால்தான் அதற்கு தகுந்த படிப்பை எடுத்து படிச்சு நாம் முன்னுக்கு வர முடியும். ஆக நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு சும்மா வந்துகிட்டு எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் பண்ணி சும்மா உட்காருங்களா? ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தான் எங்களுடைய கட்சி ஆரம்பிச்சிருக்கு. என் மக்களுக்கு நல்லது பண்றதுக்காகத்தான் போராட்டம். என் மக்கள் பார்த்துட்டாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் பார்த்தாங்க, அதிமுக வந்தா நல்லது செய்யுமா? செய்யல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க தோழிக்காக இருக்கு, மக்களுக்காகங்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒண்ணுதான் இருக்கு. ஏன் நான் அடிச்சு சொல்றேன்னா, என்னை மிரட்டி பார்த்தாங்களே, நான் மிரள. ஏனென்றால் இவங்க எதை வேணுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம், என்கிட்ட இருக்க தைரியத்தை மாத்திரம் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதே மாதிரிதான் என் தொண்டர்களும் துவள மாட்டார்கள். அவங்களை அடக்கிடலான்னு பார்த்தாங்க ஆளுங்கட்சிக்காரங்க. என் கட்சியில இருக்கவங்க கோழைகள்னு சொல்லி பார்த்தாங்க. நான் சொன்னேன், கோழைகள் இல்ல, வாழைகள். அது வெட்ட வெட்ட வளர்ந்துகிட்டே இருக்குமே தவிர குறையாது.